ஹாய் ஹலோ வியூவர்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? திருமலா திருப்பதியினுடைய பிப்ரவரி 14 தரிசனம் ஸ்டேட்டஸ், பிப்ரவரி 15 இன்றைய SSD tokens நிலவரம், தரிசனத்துக்கு ஆகக்கூடிய நேரம், நாளை பிப்ரவரி 16 திருமலை திருப்பதியில் RATHASAPTAMI திருவிழா நடக்க போகுது. அதை பற்றிய டீட்டெயில் இது எல்லாமே பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போடலாம். ஃபஸ்ட்டு நேற்றைய தரிசன நிலவரம். நேற்று பிப்ரவரி மாதம் 14ஆம் தேதி மலையப்ப சுவாமியை தரிசனம் செய்த மொத்த பக்தர்களினுடைய எண்ணிக்கை 67,275. சீனிவாச பெருமாளுக்கு கிடைத்த உண்டியல் காணிக்கை 3.7 கோடி. 18 வெயிட்டிங் கம்பார்ட்மெண்ட்டில் இருந்து மலையப்ப சுவாமியை தரிசனம் செய்ய 12 மணி நேரம் ஆச்சுன்னு சொல்லியிருந்தாங்க. முடி காணிக்கை கொடுத்த மொத்த பக்தர்களினுடைய எண்ணிக்கை 25,293. SSD tokens நிலவரம். கீழ் திருப்பதியில் SSD tokens கொடுக்கக்கூடிய இடங்களான விஷ்ணு நிவாசம், சீனிவாசம், அலிபிரி பூதேவி காம்ப்ளெக்ஸ் இங்கேயெல்லாம் 15, அதாவது பிப்ரவரி 15 இன்று, நாளை, நாளை மறுநாள் இந்த இடங்கள் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா SSD tokens கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா இந்த 3 நாட்களும் திருமலை திருப்பதியில் வெகு விமர்சையாக திருவிழா நடக்க போகுது. அதனால் இந்த 3 நாட்களும் விஷ்ணு நிவாசம், சீனிவாசம், பூதேவி காம்ப்ளெக்ஸ், கோவிந்தராஜ சுவாமி சாலட்ரிஸ் இந்த இடங்கள் எல்லாம் SSD tokens ரத்து பண்ணியிருக்காங்க. அதனால் Thirumalai Tirupati இந்த 3 நாட்களும் போக பிளான் பண்ணியிருக்கிறவங்க ஒன்று அலிபிரி பாதை வழியாகவோ அல்லது ஸ்ரீவாரி மெட்டு பாதை வழியாகவோ நடந்து தான் நம்ம போகணும். அது அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் TTD நிர்வாகத்தினுடைய கீழே பஸ் வசதி இருக்குது, அதிலிருந்து நாம் திருமலைக்கு போகலாம். இந்த 3 நாட்களும் SSD tokens ரத்து பண்ணியிருக்காங்க. இப்போ வாங்க ரத சப்தமியை பற்றிய டீட்டெயில் வந்து பார்க்கலாம். நாளை 7 வாகனங்களில் சீனிவாச பெருமாள் 4 மாட வீதிகள்லையும் வலம் வந்து பக்தர்களுக்கு அருள் புரிவார். அந்த 7 வாகனங்களும் என்ன வாகனம், அது 7 வாகனங்களும் எந்தெந்த டைமில் வந்து மலையப்ப சுவாமி திருவீதி உலா வருவார் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். நம்ம பிரம்மோற்சவம் அப்படிங்கிற காலத்தில் 7 நாட்களில் 7 வாகனங்களில் மலையப்ப சுவாமி 4 மாட வீதிகள்லையும் வலம் வருவார். ஆனால் இந்த ரத சப்தமி அன்று மட்டும் ஒரே நாளில் 7 வாகனங்களில் மலையப்ப சுவாமி 4 மாட வீதிகள்லையும் மக்களுக்கு தரிசனம் தருவார். இது நாளை பிப்ரவரி 16 RATHASAPTAMI திருவிழா நடக்க போகுது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா அதிகாலை 5:30 மணியிலிருந்து காலை 8 மணி வரைக்கும் சூரிய பிரபை வாகனத்தோடு துவங்குகின்ற இந்த ஒரு நாள் பிரம்மோற்சவம் அதிகாலை 9 மணியிலிருந்து 10 மணி வரைக்கும் சின்ன சேஷ வாகனம்னு சொல்லக்கூடிய 5 தலை நாகம் கொண்ட வாகனத்தில் மலையப்ப சுவாமி மாட வீதிகளில் வலம் வருவார். காலை 11 மணியிலிருந்து 12 மணி வரைக்கும் சீனிவாச பெருமாளுக்கு மிகவும் பிடித்த பக்தரான, மிகவும் பிடித்த வாகனமும் கூட சொல்லலாம். அந்த வாகனமான கருட வாகனத்தில் திருவீதி உலா வருவார். மதியம் 1 மணியிலிருந்து 2 மணி வரைக்கும் தன்னுடைய மற்றொரு பக்தரான ஹனுமந்த வாகனத்தில் மலையப்ப சுவாமி பக்தர்களுக்கு தரிசனம் தருவார். மதியம் 2 மணியிலிருந்து 3 மணி வரைக்கும் சக்கராஸ்நானம் நடைபெறும். மாலை 4 மணியிலிருந்து 5 மணி வரைக்கும் கல்ப விருட்ச வாகனம். ஈவினிங் 6 மணியிலிருந்து 7 மணி வரைக்கும் சர்வ பூபால வாகனம். இரவு 8 மணியிலிருந்து 9 மணி வரைக்கும் சந்திர பிரபை வாகனம். இந்த 7 வாகனங்கள்லேயும் மலையப்ப சுவாமியை நாம் தரிசனம் பண்ணுறதுக்கு நமக்கு இரு கண்கள் மட்டும் பத்தாது. அவரை பார்ப்பதற்கு காண கண்கோடி வேண்டும். அதனால் நம்மளால் முடிஞ்சால் இந்த 3 நாட்களில் ஒரு நாள், அதாவது நாளை RATHASAPTAMI, RATHASAPTAMI அன்னைக்கு போக முடியாதவங்க கூட மற்றொரு நாள் போய் சுவாமி தரிசனம் பண்ணலாம். இந்த வீடியோ நாளை திருமலை திருப்பதிக்கு போகிறவங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும்னு நினைக்கிறேன். போக முடியாதவங்க இது லைவ் டெலிகாஸ்டாகவும் பண்ணுவாங்க. எஸ்விபி சேனல் தமிழ் சேனல்லையும் தெலுங்கு சேனல்லையும் டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க. நாம் மலையப்ப சுவாமியை டிவிலேயே பார்த்து ரசிக்கலாம். ஆனால் இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.